அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜெயமேனுகோபால். சுக்கிரன் புதன் சேர்க்கையை பற்றி நம்ம பார்க்கலாம். ஆண் ஜாதகமோ பெண் ஜாதகமோ பாதிப்படையாத சுக்கிரன் புதன் ஒரு ஜாதகத்தில் நல்ல நிலைமையில் இருக்கும் பொழுது அந்த ஜாதகர் மற்றவர்களை கவரக்கூடிய வசீகரமான தோற்றமுடையவராக இருப்பார். பார்ப்பதற்கு எப்பவுமே சாமியாக தான் இருப்பார். வயதானாலும் இந்த இணைவு இருந்தால் அவர்களுக்கு அந்த வயதான தோற்றம் தெரியாது. எப்பொழுதும் இளமை பொலிவோடு இருப்பார்கள். பேச்சில் எப்பயும் அழகாக பேசுகிறது, அழகாக சிந்திக்கிறது, அழகாக எழுதுறது, மொத்தத்தில் இவர் கொஞ்ச நேரம் பேச மாட்டாங்களா அப்படிங்கிற அமைப்புடையவராகத்தான் இந்த சுக்கிரன் புதன் சேர்க்கை உள்ளவர்கள் இருப்பார்கள். இந்த இணைவு இருக்கிறவங்க எப்பொழுதுமே கையில் காசு இருந்துக்கிட்டே இருக்கும். காசு இல்லைங்கிற குறையே இவங்களுக்கு இருக்காது. கையில் காசு பணம் புழங்கும், வசீகரமான தோற்றம். இவங்க எங்கே இருக்காங்களோ அங்கே மற்றவர்களை சென்டர் ஆஃப் அட்ராக்ஷன் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க அப்படிங்கிறது முழுக்க முழுக்க பொதுவான தகவல். நன்றி, வணக்கம்.